வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் எழுபத்தி ஐந்து, பொருள்துறை சீர்கேடு என்பது தலைப்பு. வாழ்ந்து கண்ட அனுபவத்தால் வாழ்க்கை சிக்கல் ஆழ்ந்து இரவு பகலாக ஆண்டுகள் சிந்தித்தேன். தாழ்ந்து உயர்ந்தும் பொருளால் சாதியான பேதம் சூழ்ந்துள்ள தொல்லைக்கு மூலம் எனக் கண்டேன். அருட்தந்தை அவர்கள் இந்த பொருள்துறை சீர்கேடுதான் மனித வாழ்வினுடைய துன்பங்கள் அனைத்திற்கும் காரணம் என்பதை எவ்வளவு அழகா விளக்கி சொல்றார் பாருங்க. இந்த உலகில் நானும் ஒரு மனிதனாக வாழ்ந்து கண்ட என்னுடைய சொந்த அனுபவத்தால் ஏன் மனிதர்கள் வாழ்வில் இத்தனை சிக்கல்கள் இருக்கின்றன என்பதற்கான தீர்வை மிக ஆழமாக இரவு பகல் பாராது பல ஆண்டுகளாக சிந்தித்தேன். அப்போ என்ன அழகா சொல்றார், ஏதோ ஒரு யூட்டோப்பியன் ட்ரீம்னு சொல்லுவோம் அல்லவா, இன்றைக்கு வந்து இவர் பொருளாதார ஏற்றத்தாழ்வு கூடாது, பொருள் துறையில் சம நீதி வேண்டும் என்கிறார். இது ஏதோ ஒரு பைத்தியக்காரன் போகிற போக்கில் பேசுகிற பேச்சுன்னு நீங்கள் ஒதுக்கி தள்ள முடியாது. என்ன காரணம்? நான் மனிதர்கள் வாழ்வில் நிலவுகின்ற வாழ்க்கை சிக்கல்களுக்கான தீர்வை ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பல ஆண்டுகள் இரவு பகலாக ஆழமாக சிந்தித்ததன் விளைவாக பேசுகிறேன். என் சிந்தனையின் முடிவில் நான் கண்ட உண்மை என்ன? இன்று மனிதர்கள் வாழ்வில் அவர்கள் அனுபவிக்கும் தொல்லைகள் துன்பங்களுக்கெல்லாம் எது மூலமாக ஊற்றுக்கண்ணாக இருக்கிறது என்றால் மனிதர்களிடையே காணப்படுகிற இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு. சிலர் பொருள் துறையில் தாழ்ந்தும் சிலர் உயர்ந்தும் இருக்கின்ற காரணத்தால் மனிதர்களிடையே இந்த வேறுபாடுகள், ஏழை செல்வந்தர் என்கின்ற பேதம் இருக்கின்ற வரை மனித வாழ்வில் நாம் அனுபவிக்கும் தொல்லைகளுக்கும் துயரங்களுக்கும் முடிவே இருக்காது. எனவே அதிவிரைவில் பொருளாதார ஏற்றத்தாழ்வுக்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்கும் பொழுதுதான் மனித குலம் நிலையான நீடித்த அமைதி பெற முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.